கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பாவந்தூரில் இயங்கி வருகிறது. தூத்துக்குடியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் புதுமைப்பெண் திட்டம் விரிவாக்கத்திற்கு 1000 ரூபாய் வழங்கும் மாதாந்திர ஊக்கத்தொகை வழங்கி தொடங்கி வைத்ததை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் இந்த திட்டத்தினை துவக்கி வைத்து பேசுகையில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம், திருக்கோவிலூர் ஆகிய பகுதிகள் கிராமப்புறங்களை அதிக அளவில் கொண்டுள்ளது. இந்த கிராமப்புறங்களில் விவசாயம் முக்கிய தொழிலாக செய்து வருகின்றனர். ஆகவே கிராமப்புறங்களில் மிகவும் பின்தங்கிய மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தினை நன்கு பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற இது ஒரு நல்வாய்ப்பாக அமையும். ஆகவேதான் தமிழக முதல்வர் இந்த திட்டத்தை உங்களுக்காகவே கொண்டு வந்துள்ளார். மேலும் அரசு பள்ளிகளில் படித்து மேல் வகுப்புகளுக்கு படிக்க செல்லும் மாணவ மாணவிகள் தாங்கள் அரசு வேலைகள் மற்றும் தனியார் துறை வேலைகள் மூலம் சேலம், சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் செல்வதற்கான ஒரு அடிப்படை இங்கிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. தங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை மாணவ மாணவிகள் கருத்தில் கொண்டு தங்களுடைய பெற்றோர்களுக்கும் சமுதாயத்திற்கும் பெருமை சேர்ப்பதற்கான ஒரு நல்வாய்ப்பாக அமையும் என்று பேசினார். இதனைத் தொடர்ந்து மாணவிகள் பேசுகையில், இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திய தமிழக முதல்வருக்கு மாணவிகள் சார்பில் முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புதுமை பெண் திட்டமானது பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்புக்கு செல்வதற்கான பயன்பெறும் திட்டமாகும். இந்த திட்டத்தை நாம் அனைவரும் நல்ல முறையில் பயன்படுத்தி சாதனை பெண் வரிசையில் இடம் பிடிக்க நாம் அனைவரும் கல்வி பயின்று இத்திட்டத்திற்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று பேசினார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்வில் இந்தியன் வங்கி மேலாளர், கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் முன்னிலையில் வங்கி கணக்கில் மாதாந்திர ஊக்கத்தொகை செலுத்துவதற்கான ATM கார்டை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு
ஒன்றும் நம்ம கல்வி எடுத்து வந்து வேலைக்கு ஆகணும், சரியா? ஸோ
கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இந்த வாங்கி கொடுக்கின்றேன். ஸோ இந்த வகையில் இந்த விழா வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு நம்முடைய மாவட்ட அவர்களுக்கு நம்ம வந்து நன்றியை சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
இப்போ உதவி பெறும் பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்
1000 ரூபாய் திட்டத்தின் நோக்கம் என்ன? மாணவ செல்வங்களாகிய நாம் அனைவரும் கல்வி கனவோடு, அதாவது 12ஆம் வகுப்போடு நிறுத்திவிடாமல் கல்லூரி கனவை நினைவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த 1000 ரூபாய் திட்டம். மதிய உணவு திட்டத்தின் மூலமாவது கல்வி பயிலுங்கள் என்றார் அவர்கள். புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக கல்லூரி கனவை நிறைவாக்குங்கள் என்கிறார் இன்றைய நம் தமிழ்நாடு முதலமைச்சர். மேலும் 1000 ரூபாய் திட்டத்தின் மூலம் நாம் மாணவ செல்வங்களாகிய ஒவ்வொருவரும் சிறப்பான முறையில் பயன்பெற்று கல்லூரி வாழ்க்கை என்பது ஒரு விளைநிலமாக கொண்டு வந்து புதுமை பெண் திட்டம் என்பதை ஒரு விதையாக கொண்டு மாணவ மாணவியர்களாகிய நாம் அனைவரும் அதை திறம்பட கற்று இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வருங்காலத்தில் சாதனை பெண் வரிசையில் இடம்பெற்றவர்களாக இடம் பிடிக்கவும், அப்பொழுது சாதனை பெண் திட்ட வரிசையில் இடம்பெற்று சாதனையாளர்களாக இதே வரிசையில் நான் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாகத்தான் இதன் மூலம் சாதனை படைத்தேன் என்று அனைவரும் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக எனக்கு பல பேச.